ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இங்கே பாருங்கள், மயில் மாணிக்க பூக்கள் பாதி ரொட்டரேட்டில் இருந்தது. நம்மளுக்கு ரொட்டேட் தேவை, அதனால் அதை கொடி எடுத்துட்டோம். இப்போ வந்து கலப்பை மட்டும்தான் இலை படர்ந்து இருக்குங்க. பாருங்களேன், பூவை பாருங்களேன் எப்படி இருக்கத்த. எல்லாருமே இதை தான் லைக் பண்ணுறீங்க. மயில் மாணிக்க பூக்களுக்கு தான் அதிக வியூஸ் அதிகமாக வருது. அந்த அளவுக்கு எல்லாருமே ரசிக்கிறீங்க. எங்கள் வீட்டில் வருஷம் வருஷம் இந்த ஒரு இடத்துல தான் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இதை விதைக்கணும்னு தேவையில்லை, தானாகவே மழை காலத்தில் முளைச்சி வந்துடும், தானாகவே படர்ந்துக்கும். இந்த மாரி ரொட்டரேட்டில், களைப்பையில், இந்த மரத்தில் இலையை பாருங்கள். இலையை எடுக்காமல் நான் இருக்கவே மாட்டேங்க. இலை ரொம்ப பிடிக்கும். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி இலை பிடிக்கும்? வீடியோ எந்த ஊர்லேருந்து பார்க்குறேங்கிறத மட்டும் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.